அனைவருக்கும் வணக்கங்க. நாம் ரோட்டில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனம் 4 சக்கர வாகனத்தில் போகிறப்போ யாராவது ரோட்டில் நின்று கையை இப்படி காட்டுவாங்க. நாம் ஐயோ பாவம் எங்கேயோ தூரமாக போகிறவங்களாட்டு இருக்குது, நாம் கொஞ்சம் அவங்களை கூட்டு போய் விட்டுலான்னு கூட்டிகிட்டு போவாங்களா. அதனால் பல பிரச்சனை வருதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நடந்த பிரச்சனையவே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனுங்களே. ஒரு பெண் வந்துங்க தனியாக ஒரு விருந்துக்கு போகிறாங்க. அந்த ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்துல 2 பெண்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து கையை காட்டுறாங்க. அந்த பொண்ணு போகிறவங்க வண்டியில் போகிறவங்க இருசக்கர வாகனத்தில் போனவங்க என்ன பண்ணுறாங்க, நிற்கிறாங்க. நின்று என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது இறங்கணுன்னா அந்த 2 பொண்ணும் சாவியே கையில் எடுத்துட்டாங்க. ஏங்க சாவி எடுக்கிறீங்க அப்படின்னு, நகையெல்லாம் கழட்டு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா யதார்த்தமாக இது கவரிங் தானுங்க, இதை வாங்கி என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு இருக்குது. ஓங்கி ஒரு அற விட்டுருக்காங்க. அந்த அம்மா கீழே விழுந்துருச்சு. சாவி எடுத்தவங்க லாக்கை திறந்து உள்ளே இருந்து மணி பர்ஸு, பணம், செல்ஃபோனு எல்லாம் எடுத்துட்டு, நீ இதை போய் அங்கே ஆட்டியாவது சொன்ன அப்படின்னா நாளைக்கு மறுபடியும் உன்னை எங்காவது தனியாக பார்த்தா போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. அந்த அம்மாவும் அது பயந்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு போயிடுது. ஒரு 2000 ரூபா பணத்தோட தப்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த நேரத்தில் அந்த பொம்பளை கையில் கத்தி இருந்திருக்குது. அந்த பொம்பளை வந்து வண்டியை பிடுங்குறதுக்காக அந்த வண்டியில் போனவங்களை குத்தி இருந்தாங்கன்னா சேதம் தாங்க. அதனால் வழியில் போகிறப்போ நம்ம கை காட்டி யாராவது நிறுத்தினா நமக்கு அடையாளம் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நாம் வந்து ஏற்றிட்டு போகக்கூடாதுங்க. அது வந்து ஒரு நல்லதுங்க. ஏற்றிட்டு போனதுனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒருத்தர் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு. கரெக்டாக அவர் இறங்குற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வரும்போது ஒரு லாரி கீழே மாட்டிட்டாங்க 2 பேரும். முன்னாடி ஓட்டிட்டு போனவருக்கு லேசான அடி, லிப்ட் கேட்டு வந்தவருக்கு கால் ஒடிஞ்சிருச்சு. அவர் யார் என்னன்னே தெரியாது, முகவரியும் தெரியாது, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. சரி நாம தானே கூட்டிகிட்டு வந்தால் எப்படி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திடுவோம் அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தி முதல் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஒரு 10 ரூபாய்க்கு பக்கமாக செலவாயிருச்சு. அவர் வந்து அவங்க வீட்டுக்கு தொலைபேசி பண்ணி அவர்கிட்ட இருந்த எண்ணெய் வச்சு தொலைபேசி பண்ணி அவங்க அங்கேருந்து வந்திருக்காங்க. வந்தவங்க மருத்துவமனையில் இது இந்த அளவுக்கு சிகிச்சை பண்ணியிருக்கு, இன்னும் பண்ண வேண்டியது இருக்குது, குறைஞ்ச ஒரு 6 மாதம் அவர் வந்து எங்கேயும் நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொந்தக்காரெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் 5 ரூபா கொடுத்து பஸ் ஏறி வந்திருந்தானே வந்து இறங்கியிருப்பேன், உன்னை யாரு வண்டியில் கூட்டிகிட்டு வர சொன்னா, நீ கூட்டிகிட்டு வந்து வேணும்னு என் பையனுக்கு காலை முறிச்சு போட்டியா, அவனுக்கு பணத்தை கொடு அப்படின்னு சொல்லுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60,000 ரூபா அவங்க கிட்ட பிடுங்கிட்டாங்க. அதாவது லிப்ட் கொடுத்து கூட்டிகிட்டு போனவங்க கிட்ட பிடுங்கிட்டாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, பாவம்னு நினச்சி போனால் நாம மாட்டிக்கு போவோங்க. அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று நடந்ததுங்க. ஒரு பையன் வந்து கிராம பகுதியில் போய் வீட்டுக்குள்ளே பூந்துருக்கானுங்க. ஆனால் பூந்து ஒன்றுமே எடுக்கலவ. வீட்டுக்காரர் பார்த்துட்டாங்க. திருடன் திருடன் சத்தம் போட்டோன்னு இந்த பையன் ஒடியாந்துருக்கா. மெயின் ரோடு வர கரெக்டாக ஒரு வாகனம் ஒன்று இருசக்கர வாகனம் வந்திருக்கு. அவர் ஹெல்மெட் போட்டு அவர் வேலைக்கு போகிறவர் பாவம்.
அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா நில்லுங்கண்ணா அப்படின்னு இருக்காரு. நின்னொன்னு எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் இருக்குது, நான் அது வரைக்கும் வரேங்கண்ணா அப்படின்னு இருக்கான். அவங்க சரின்னு ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு போகாமல் இவங்க துரத்திட்டு வந்தவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல எல்லாம் ஃபோன் பண்ணி பைக்கை குறுக்காட்டி ரெண்டு பேர்த்தையும் சக்கையே பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா, இவன் ஏதோ திருடிட்டு வர்ற மாதிரியுமே அவர் பைக் ஏறத ரோட்டில் நின்று அவனை கூட்டிட்டு போன மாதிரியும் மக்கள் நினைச்சிட்டு அவனை அடிச்சு போட்டாங்க. ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு ரெண்டு பேர்த்துக்கு நல்ல காயா அடி. அப்புறம் ஓட்டிட்டு வந்தவர் சொல்றாரு, ஐயோ நான் வேலைக்கு போறேனுங்க பாருங்க, ஐடி கார்டெல்லாம் இருக்குது, இவர் ஏதோ வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டதுனால தான் நான் நிறுத்தணுங்க, இல்லைன்னு நான் நிறுத்தியிருக்க மாட்டேனுங்க அப்படின்னு இருக்காரு. ஏப்பா நீ முதல்ல சொல்லாமல அப்படின்னு இருக்கிறாங்க அவங்க. எங்க சொல்ற கூட்டிங்க, நீங்க தான் வந்தோடனே வண்டி குறுக்கு போட்டீங்க, தப்புக்கு போட்டு நாலு போட்டீங்க, இப்ப எனக்கும் தேவையில்லாம அடி, ஏனுங்க இல்லை இப்படி பண்றீங்க, விசாரிச்சாவது அடிக்கலாம்ல அப்படின்னு. இல்லைங்க வீட்டுக்குள்ள மூட்டி பணத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு அந்த ஒடியாந்த பையனை மறுபடியும் அவங்க ஊருக்கே கூட்டிட்டு போய் காவல்துறையில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. ஆக நாம வந்து பாவம்னு பார்த்து ஒருத்தருக்கு வழியில நிறுத்தி கூப்பிடுறாங்கன்னு போனோம்னா கூட்டிட்டு போறதுனால என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதிப்புகளாக வருதுங்க. அதனால நீங்க இருசக்கர வாகனத்திலேயோ நாலு சக்கர வாகனத்திலேயோ போகும்போது யாராவது குறுக்காட்டினாங்கன்னா மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கிறது நல்லதானுங்க. ஆனா ஏறுறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்மளுக்கு தெரியாதுங்களுங்க. நாம் ஏனுங்க தேவையில்லாம நம்ம வண்டியில அவங்கள உட்கார வச்சுட்டு போய் பிரச்சனையில மாட்டிட்டு காவல்துறைன்னு மருத்துவமனைன்னு நம்ம வீட்டுல கெட்ட பேருங்க, உன்னை யார் ஏற்றிட்டு போச்சோன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எல்லாம் வண்டியில போனீங்கன்னா லிப்ட் கேட்டாங்கன்னா உங்களுக்கு நல்ல அறிமுகமானவங்களா இருந்தா கூட்டிட்டு போங்க, தெரியாதுன்னா வேண்டாம் விட்டுருங்க. அந்த மனிதாபிமானம் பார்த்தோம்னா கடைசியில மாட்டிக்கு போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம தானுங்க. அதனால நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாம வண்டியில ஏற்றக்கூடாதுங்க. இது வந்து அனுபவ ரீதியா வந்து பார்வையில நான் கண்டதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. இதை நீங்களும் பகிர்ந்துக்குங்க. இந்த காணொலியை மற்றவங்களுக்கு பகிர்ந்தீங்கன்னா மற்றவர்களுக்கும் பயனா இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை போய் யாரும் சிக்க மாட்டாங்க. அதனால இந்த காணொலியை பார்த்துவிட்டு மற்றவர்களுக்கு பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.